யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவை கலாசாலையின் அதிபர் சந்திர மௌலிசன் லலிசன் வரவேற்றுள்ளார். தொடர்ந்து கலாசாலையில் மீள்புனராய்வு செய்யப்பட்ட நூல் நிலையத்தை பிரதமர் நாடா வெட்டி திறந்து வைத்தார். இதன்போது கல்லூரி சமூகத்தால் பிரதமருக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் ரீ நிரஞ்சன், வடக்கு மாகாண சபையின் பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான பவனந்த ராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி, ராஜீவன், கலாசாலையின் விரிவுரையாளர்கள், ஆசிரிய மாணவர்கள் என உள்ளிட்டோர் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு இன்று காலை விஜயம் செய்துள்ளார். இதன்போது கல்லூரியின் அதிபர் மற்றும் மாணவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளார். கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த மாணவர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் அவர்களின் தேவைகளையும் கேட்டறிந்து கொண்டார். கல்லூரி அருங்காட்சியகம் மாணவர்களின் இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் பிரதமர் பார்வையிட்டதுடன் அங்கு விசேட உரையொன்றையும் நிகழ்த்தியிருந்தார். மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் ஹரிணிக்கு கல்லூரியின் அதிபரால் நினைவு பரிசொன்றும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்தில் இன்று பல்வேறு நிகழ்வுகளிலும் பொதுமக்கள் சந்திப்புகளிலும் பங்கேற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டமானது அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உப தலைவர் சதாசிவம் ஜாதுராஜ் தலைமையில் இன்று காரைதீவு சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. மேலும் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவாக ஏனைய வேலையற்ற பட்டதாரிகள் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி உரிய தரப்பினர் தீர்வினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் இதுவரை வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை எனவும் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவல்களை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதேவேளை குறித்த போராட்டத்துக்கு காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எஸ் ஜெகத் வருகை தந்து பார்வையிட்டதுடன் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் முன்னெடுக்கப்பட உள்ள ஒரு கைப்பிடிக்கு ஒரு விவசாய நிலம் தேசிய திட்டம் இன்று ஆரம்பமாகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிரிடப்படாத அனைத்து வயல்களையும் விவசாய நிலங்களையும் பயிரிடுவதை நோக்கமாக கொண்டு விவசாயிகளுக்கு அறிவுறுத்துவதற்காக குறித்த திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் இன்று பொல்கஹவெல தொகவெத்தொலவில் உள்ள ஜெயசுந்தர ராம விகாரைக்கு முன்பாக தொடங்குகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வு விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தலைமையில் நடைபெறுகின்றது. இந்த திட்டம் நாடு முழுவதும் அஞ்சூற்றி அறுபத்தி ஆறு கமநல சேவை பகுதிகளில் செயற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல், உணவு கையிருப்புகளை பராமரித்தல், உள்நாட்டு உணவு நுகர்வு மற்றும் விவசாய பயிர் ஏற்றுமதியை அதிகரிப்பது ஆகியவை இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரை தெளிவுபடுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதிய கல்வி சீர்திருத்த திட்டத்தின் கீழ் பரீட்சை முறை மற்றும் சாதாரண தரம் மற்றும் உயர்தர பாடத்திட்டங்கள் மாற்றப்படாது என்று தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் மஞ்சுள விதானபத்திர ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். சீர்திருத்தங்கள் கல்வி முறையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வராது என்று கூறிய அவர் பரீட்சை முறை மற்றும் பாடங்களை புதுப்பிக்க கணிசமான அளவு நேரம் எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிய உலகிற்கு ஏற்றவாறு மாணவர்களுக்கு ஒரு பாடத்திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் அந்த சீர்திருத்தங்கள் ஒரே நேரத்தில் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டால் ஒரு பெரிய நெருக்கடி உருவாகும் எனவும் பணிப்பாளர் நாயகம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பரீட்சைகள் மற்றும் பாடத்திட்டங்கள் மாற்றப்பட்டால் மாணவர்கள் தயாராகுவதற்கு குறைந்தது இரண்டு ஆண்டுகள் தேவைப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி பாடத்திட்டம் படிப்படியாக புதுப்பிக்கப்பட்டு தரம் ஒன்று முதல் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தற்போது பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் வகுப்புகளில் படிக்கும் மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய மாற்றங்கள் குறித்து கல்வி அமைச்சகத்துடன் கலந்துரையாடல்கள் நடந்து வருவதாகவும் பணிப்பாளர் நாயகம் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எட்டு வருடங்களுக்கு ஒரு முறை பாடத்திட்டத்தை புதுப்பிக்கும் முறை வழக்கம் போல் தொடரும் என்றும் பணிப்பாளர் நாயகம் விதான பத்திரன இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் வீழ்ச்சிக்கு சுமார் ஒரு வருடம் முன்பு அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்க கூறிய அரசியல் மற்றும் பொருளாதார கணிப்புகள் பெரும்பாலானவை உண்மையாகின. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ரணில் விக்ரமசிங்க தனது நெருங்கிய பத்திரிகையாளர்கள் குழுவிடம் இதே போன்ற பல கணிப்புகளை வெளியிட்டுள்ளதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய நாட்டின் எதிர்காலம் மீண்டும் இருளடையும் என்று ரணில் விக்ரமசிங்க அந்த பத்திரிகையாளர்களிடம் கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாடுகளுக்கு மக்கள் குடிபெயர நான் ஒருபோதும் ஊக்குவித்ததில்லை. ஆனால் தற்போதுள்ள நிலையில் அதனை செய்தால் நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்படும் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சக்தி வாய்ந்த நபரிடம் இருந்து சமீபத்தில் வந்த தொலைபேசி அழைப்பின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கணிப்புக்கு வழிவகுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொருளாதார ரீதியான அவர்களின் அணுகுமுறை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அரசியல் அனுபவமற்ற புதியவர்களால் நாட்டினை சரியான முறையில் நிர்வகிக்க முடியவில்லை என பல்வேறு தரப்பிலிருந்தும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த கருத்தை வெளிப்படுத்தி குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டேசி ஃபெரோஸ் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக சட்டமாதிபரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்குதல் ஒன்று செய்யப்பட்டுள்ளது. நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளமை உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐநூறு லட்சம் ரூபாய்க்கு அதிக தொகைக்கு ரத்மலானவை ஸ்ரீமல் உயன மற்றும் தெஹிவளை பகுதிகளில் காணி உள்ளிட்ட சொத்துக்களை கொள்வனவு செய்தமை தொடர்பாக இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. யோசித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டார். ஸ்ரீமல் உயனவிலுவில் உள்ள முப்பத்தி நான்கு தசம் ஐந்து பேஜஸ் காணியை முன்னூற்றி அறுபது லட்சம் ரூபாய்க்கு அதிக தொகையை பயன்படுத்தி கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பிலே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
அன்றைய தினம் பிற்பகல் கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட யோசித ராஜபக்ஷ ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் உள்ள திசராஜா மகாவிகாரையை இடிப்பதாக மிரட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை கைது செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜகத் டயஸ் கூறியுள்ளதாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கருத்துக்கள் அரசியலமைப்பை மீறுவதாகவும் அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை புறக்கணித்தால் அது வன்முறையை ஊக்குவிப்பதாகவும் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அத்தகைய சூழ்நிலையில் உடனடியாகவும் தீர்க்கமாகவும் செயல்பட தவறினால் அரசாங்கம் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் ஜனாதிபதி anura கூறியதை போன்று சட்டம் அனைவருக்கும் சமமானது என்றால் தையிட்டி விகாரி உடைக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். அத்தோடு விகாரியை உடைக்க வேண்டும் என தான் கூறியது இனவாத கருத்து அல்ல என்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்ற அடிப்படையில் இதுவே தீர்வு எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் வார இறுதி நாட்களில் கனடாவின் டொரண்டோவில் நிலவக்கூடிய காலநிலை குறித்து எதிர்வு கூறல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வார இறுதி நாட்களில் ரொனால்டோவில் சுமார் முப்பது சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு நிலவும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை மற்றும் மதிய வேளைகளில் சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் சில பகுதிகளில் தபால் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கனடிய தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் கனடாவில் தொடரும் பனிப்புயல் காரணமாக கனடாவின் டொரண்டோ பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.